கிராமத்து வாழ்க்கை எவ்வளோ அழகானது அப்படின்னு இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. என்ன கிராமமாக இருந்தாலும் இங்கேயும் வந்து ரோடு வசதிகள் உண்டு. கார்லாம் நல்லா போகலாம். அப்போ இருந்த மாதிரி இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரோடு வசதிலாம் போட்டிருக்காங்க. நல்ல தார், நல்ல ஸ்ட்ராங்காகவே ரோடெலாம் போட்டு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுத்தமான காற்று, ஒரு கிராமத்தில் எவ்வளோ வசதிகள் வந்து நம்ம பண்ணிக்க முடியும், எவ்வளோ ஆரோக்கியமாக நம்ம இருக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் வந்துட்டு நிறைய வந்து அழகான விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும். ஒரு கிராமத்தில் வாழ்கிறது வந்து எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுவீங்க. இது வாசல் பக்கத்தில் வந்து கொஞ்சம் செடி வச்சுருக்காங்க, கொஞ்சம் இடம் இருக்கும். நம்ம டவுன்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து மெயினாக வந்து இட நெருக்கடி தான். நான்லாம் பார்த்தீங்கன்னா டவுனில் தான் இருக்கேன். எனக்கெல்லாம் வந்து இந்த செடி கொடிலாம் வைக்கிறதுக்கெலாம் ரொம்ப இடம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். வாசல் பக்கத்தில் நானே மண்ணை கொட்டி அதில் வந்து கல்லெல்லாம் அடுக்கி நீங்கள் வீடியோஸ்லாம் நிறையா பார்த்துருப்பீங்க. அதில் நான் வந்து கொஞ்சம் செடி வச்சுருக்கேன். மாடி தோட்டத்தில் வந்து கொஞ்சம் பூச்செடி வச்சுருக்கேன். ஆனால் இங்கெல்லாம் பாருங்கள், அதுக்கான அந்த கவலையே நமக்கு கிடையாது. விஸ்தாரமாக இடம் கிடக்கும், என்ன வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். இயற்கையாக நமக்கு கிடைக்கும், எல்லாமே நமக்கு ஆர்கானிக்காக கிடைக்கும். இப்போ கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கீரையை பறித்து போட்டு ஒரு குழம்பு வச்சிட முடியும். முருங்கைக்கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாக நமக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த முருங்கைக்கீரை வந்து மழை காற்றுல விழுந்துடுச்சு, நல்லா துளுத்து வந்திருக்கு. ஒரு கீரையை ஒடிச்சு போட்டு ஆர்கானிக்காக குழம்பு வச்சிடலாம். இங்கே பாருங்கள், பசலைக்கீரை அண்ணாமத்தான் வந்து தானாக முளைச்ச பசலைக்கீரை. இதை பறித்து போட்டு ஒரு நாளைக்கு சூப்பராக குழம்பு வச்சிட முடியும். நமக்கு வந்து காசு கொடுத்துட்டு ஒரு காய் வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நமக்கு இருக்கிற இடத்துல வந்து நம்ம தேவையான காய்கறி நம்ம போட்டுக்க முடியும். இந்த நித்திய கல்யாணிலாம் பார்த்தீங்கன்னாக்கா கேன்சரை குணப்படுத்தும்னு சொல்லுவாங்க. ஒரு 10 பூவை பறித்து காலையில் போட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா கேன்சரே வந்து இது குணப்படுத்தும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இங்கே தானாக முளைச்சி கிடக்குது. வாழை இலை, வாழை மரம், வாழை பூவுக்கு பஞ்சம் இருக்காது, வாழை தண்டுக்கு பஞ்சம் இருக்காது, வாழை இலைக்கு பஞ்சம் இருக்காது. எல்லா விதமான காய்கறிகளையும் நம்ம வச்சுக்க முடியும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வசதியெல்லாம் வந்து நம்ம டவுனில் செட் பண்ண முடியுமா? முடியாது. பின்னாடி வந்து விறகு அடுப்பு, அதுக்கு சமைக்கிறதுக்கு ஒரு கட்டை, உட்காந்துட்டு காயெல்லாம் நறுக்கிறதுக்கு வந்து ஒரு பக்கத்துலேயே கட்டை, பக்கத்துலேயே தெரு பம்பு, பம்பில் தண்ணி பிடிச்சிக்கலாம். நிறைய இப்போ எவ்வளோ பேருக்கு வேணும்னாலும் நம்ம இங்கே சமைச்சிக்க முடியும். இதை மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து டவுனில் வந்து நம்ம வந்து நமக்கு இருக்கிற அந்த கொஞ்சம் இடத்துல நம்மளால் பண்ண முடியுமானா இருக்காது. பின்னாடி வந்து கொல்லை பக்கத்தில் வந்து காய வச்சுக்கலாம். ஏதாவது நம்ம காய வைக்கணும்னா மாடி போயிட்டு ஏறி காய வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. இங்கே இந்த கட்டையில் பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் விளக்கி சாமானெல்லாம் கவுத்து வச்சுக்கலாம்.
இங்கே நம்ம வேணுங்கிற பொருளை வந்து நம்ம வந்து காய வச்சுக்க முடியும். இங்கே ஒரு காமன் லெட்டின் பாத்ரூம் இருக்குது. உள்ளார ரூம்லேயும் வந்து லெட்டின் பாத்ரூம் இருக்குது, காமனாக இருக்குது. இங்கே ஒரு பம்படி, பாத்திரம்லாம் விளக்குறதுக்கு நம்ம வந்து சிங்கில் போட்டுட்டு நின்றுக்கிட்டே இடுப்போடையே நம்ம பாத்திரம் தேய்க்க தேவை கிடையாது. நல்லா கொல்லை பக்கத்தில் கொண்டாந்து பாத்திரத்தை கொண்டாந்து போட்டுட்டு அழகாக ஆறாமற உட்காந்துட்டு சூப்பராக அழகாக நம்ம வந்துட்டு பாத்திரம் விளக்க முடியும். அதுக்காக இங்கே ஒரு பம்படி. பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோன் பெஞ்சு. ஈவினிங் ஆனாக்கா நல்லா காற்று வாங்கிட்டு ஒரு ஸ்நாக்ஸை செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த ஸ்டோன் பெஞ்சில் அழகாக உட்காந்துட்டு சாப்பிட முடியும். ஜாலியாக வந்து கதை அடிச்சுக்கிட்டு நம்ம சாப்பிட முடியும். இதெல்லாம் நகரத்தில் கிடைக்குமா அப்படின்னாக்கா பெரிய கேள்விக்குறி தான். நிச்சயமாக இந்த மாதிரியான வசதிகள்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. இங்கே வந்து இங்கே ஒரு முருங்கை மரம் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுண்டைக்காய் செடி இருக்குது. குழம்பு வைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா கீரையை பறித்து போட்டு நம்ம குழம்பு வைக்கிறோம். இல்லைன்னா சுண்டைக்காயை பறித்து போட்டு குழம்பு வைக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறி கழிவையும் நம்ம வந்துட்டு அக்கா வந்து செடிக்கு தான் ஊற்றுவாங்க. அப்படி செடிக்கு ஊற்றக்குள்ளே அதில் முளைக்கிற அந்த மிளகா விதையிலேருந்து முளைச்ச மிளகா கன்றில், இது தானாக முளைச்ச மிளகா செடியில் எவ்வளோ மிளகா காய்ச்சிருக்கு பாருங்கள். எல்லாமே பியூர் ஆர்கானிக் தான், தானாக முளைச்ச சுண்டை செடி. இங்கே பெரும்பாலான மூலிகை செடிலாம் பார்த்திங்கன்னா நமக்கு அன்றாடம் சமைக்கக்கூடிய செடிகள், காய்கறிகள்லாம் பார்த்திங்கனாக்கா, கீரை வகைகள்லாம் பார்த்திங்கன்னா தானாக முளைக்கிறது தான். நம்ம வந்து டவுனில் வந்து பார்த்து பார்த்து நம்ம வைக்கணும். இங்கே வைக்கவே தேவையில்லை, அது தன்னால் வந்து வந்து உங்களுக்கு வந்து முளைச்சி வரும். அதில் நம்ம வந்து வேணுங்கிறத பறிச்சுக்கலாம். இதில் வந்து சொரைக்காய் போட்டிருக்காங்க, பீக்கங்காய் போட்டிருக்காங்க. இதில் காய்ப்புக்கு வரல, இப்போ தான் கொடி ஏறுது. ஒரு ஷிஃப்ட்டு காய்ச்சி முடிஞ்சிட்டு அடுத்த விதை போட்டு அடுத்ததும் வந்து கொடி ஏறிட்டுருக்கு. சொரைக்காய், பீக்கங்காய், அப்புறம் வந்து பாவக்காய் இதெல்லாம் போட்டிருக்காங்க. புதினா இருக்குது பாருங்கள், புதினா. அதை வந்து இந்த தண்ணி ஓட்டத்தில் வந்து சமைச்சது போக அந்த புதினாவை கிள்ளி வச்சு அது பாருங்கள் எவ்வளோ வந்து காடு மாதிரி எவ்வளோ தள தளன்னு இப்போ அடிக்கிற வெயிலுக்கு எப்படி தள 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 தளன்னு இருக்கு பாருங்கள். ஆர்கானிக்காக நீங்கள் எல்லாமே ஆர்கானிக் தான். குறிப்பாக சொல்லணும்னா எல்லாமே ஆர்கானிக் தான். லெமன் கிராஸ், இந்த லெமன் கிராஸ் பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம பாத்திரம் தேய்க்கிற அந்த சிங்க்லேருந்து வரக்கூடிய தண்ணி வர இடம், அந்த தண்ணி ஓட்டத்தில் நீர் ஓட்டத்தில் இருக்கிறதுனால இங்கே வந்து இது இவ்வளோ செழிப்பாக இருக்குது. இதில் நம்ம அப்பப்போ புதினாலாம் பறிக்க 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 பறிக்கவே முடியல, அவ்வளோ வந்து அது பாட்டே துளுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாங்காய், மாமரம், இந்த மாமரத்தில் இந்த மாங்காய் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். புளிக்கவே புளிக்காது இந்த மாங்காய், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து நித்திய கழனியில் எங்கே பார்த்தாலும் முளைச்சி கிடக்கும். பாருங்க துளசி, துளசிலாம் நமக்கு டவுனில் கிடைக்கிறது எவ்வளோ ரேர். எனக்கெல்லாம் துளசிலாம் கிடைக்கவே கிடைக்காது. அங்கெல்லாம் துளசியை பார்க்கறதுலாம் ரொம்ப அபூர்வம். இங்கே பாருங்கள் தானாக முளைச்சி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அந்த துளசி செடியில் எவ்வளோ வந்து தழை வந்து அந்த துளசி இருக்குது பாருங்கள். சாமிக்கு மாலையாக போட்டுக்கலாம். அப்பப்போ டெய்லி ஒரு 10 இலை துளசி பறித்து சாப்பிட்டோம்னா நம்மளுடைய சுவாச குழாயில் வந்து எந்த விதமான நோய் தொற்றுமே நமக்கு வராது. நல்லா ப்ரீத் பண்ண முடியும். உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக டெய்லி ஒரு 10 துளசி இலையை வந்து பறிச்சுட்டு காலையில் சாப்பிடுங்க.
வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு தண்ணி குடிங்க ஒரு கிளாஸு. சுவாச பிரச்சனை உங்களுக்கு எதுவுமே வராது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கொல்லையில் வந்து நிறைய செவிலண்ணி வச்சுருக்காங்க, நிறைய தேக்க மரம் இருக்குது, இங்கே தென்னை மரங்கள் இருக்குது. எதுவுமே மேக்ஸிமம் வெங்காயத்தை தவிர நம்ம எதுவுமே எந்த காயுமே வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. டவுனில் எல்லாமே வாங்கணும், ஆனால் எல்லாம் ஆர்கானிக்காக இருக்குமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. விஷம்தான் நம்ம சாப்பிட்ற எல்லாமே, திங்கிற அரிசியிலேருந்து எல்லாமே மேக்ஸிமம் விஷத்தை தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் கிராமங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு எல்லாமே ஆர்கானிக்காக நமக்கு கிடைக்கும். எதுலேயுமே மருந்து கிடையாது, உரம் கிடையாது, எருவு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு காற்று அடிச்சுதுங்க எங்கள் பக்கத்தில், புயல் காற்றும் மழையோடும் சேர்ந்து வந்ததுங்க. இது ஒரு 40 வருஷத்து மரம் இந்த மரம், மாமரம். இது அதுக்குள்ள அந்த காய் காய்ச்சி அடித்த காற்றுல எல்லாம் பிச்சுக்கிட்டு விழுந்துருச்சு. இந்த மாமரத்தில் உள்ள எல்லா மாங்காய் மாவடும் வந்துட்டு தரையில் கொட்டிட்டு பாய் போல போட்ட மாதிரி கொட்டிடுச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது டவுனில் இருந்ததுன்னாக்கா இந்த மாவடுவை நம்ம கண்ணால் பார்க்க முடியுமா? இங்கே கிராமங்களில் எல்லார் வீட்லேயும் மாமரம் இருக்கிறதுனால இதை சீண்டி பார்க்கறதுக்கு கூட யாருமே இல்லை. இந்த மாங்காய்லாம் எனக்கெல்லாம் இதை பார்த்து பார்த்துட்டு எனக்கு மனசே கேட்கல. ஐயோ இது டவுனில் இருந்ததுனாக்கா இது கிடைக்கவே கிடைக்காதாச்சே, ரொம்ப அபூர்வமாக பார்ப்பாங்களே இதெல்லாம் நம்ம பார்ப்போமே அப்படின்னு எனக்கு தோணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இது பாட்டே கொட்டி கிடக்கு. எடுத்து என்ன பண்ணுறது? ஒன்றுமே யார்ட்டையும் இங்கே கொடுக்க முடியாது. எல்லார் வீட்லேயும் மாங்காய் இருக்குது, எல்லார் வீட்லேயும் இந்த மழையில் காற்றுல விழுந்து கிடக்கு. நம்ம யார்கிட்ட கொண்டு இதை கொடுக்க முடியும் சொல்லுங்கள்? இங்கே கிராமங்கிறதுனால கிராமத்தில் உள்ள கடைகளில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் கொண்டாந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு கேட்பாங்க. அதை போய் கொடுக்கறத இது ஏருவா போட்டுன்னு சொல்லிட்டு போட வேண்டியதுதான். ஆனால் இதை வந்து மாவடுவா இது டவுனில் இருந்தது அப்படின்னாக்கா மாவடு போட்டிருப்பாங்க. இதை வச்சு ஒரு கடையே போட்டு இதை விற்பனை பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த மாவடு வந்துட்டு எவ்வளோ யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இங்கே கேட்க கூட ஆள் கிடையாது, கேட்பாரற்று எல்லாமே கிடக்குது. எவ்வளோ எவ்வளோ பெரிய மாங்காய்லாம் இந்த காற்றுல விழுந்து கிடக்குது பாருங்கள். எவ்வளோ மாவடு நம்ம சாப்பிட முடியும்? எனக்கு மாங்காய் ரொம்ப பிடிக்கும். ஆனால் எவ்வளோ சாப்பிட முடியும் நம்மளும்? நான் டெய்லி சாப்பிட்றது. ஓப்பில் போட்டு குளிக்க வச்சுட்டு சாதத்துக்கு தொட்டுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பட் எவ்வளோ மாங்காய் தான் நம்ம சாப்பிட முடியும் சொல்லுங்கள்? யாருமே கேட்டால் மாங்காய் கேட்டாக்கா யாரும் இங்கே வாங்கிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயும் மாமரம் இருக்குது, எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி மாவடு கொட்டி கிடக்கு. யார் கேட்பாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், மரத்தில் உள்ள எல்லா மாவடும் வந்து தரையில் தான் இருக்குது. பாய் போட்ட மாதிரி கொட்டி கிடக்குது பாருங்கள். என்ன பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கத்திரி வச்சுருக்காங்க. ஒரு 4 கத்திரி செடி தாங்க இருக்குது. அது காய்ச்சிருக்கு பாருங்க, அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ காய் இப்படி பச்சை தண்ணி மாதிரி 2 வெரைட்டி இதில் வந்து வச்சுருக்காப்புல. 4 4 செடி தாங்க. ஒரு வீடியோ, ஷார்ட் வீடியோ கூட நான் போட்டிருப்பேன் நான் இதில் எடுத்து. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெள்ளை கத்திரிக்காய் ஒன்று இருக்குது, அந்த இந்த சகப்பு இல்லை, இது பர்பிள் கலர் கத்திரிக்காய், 2 வகையான கத்திரிக்காய் செடி. இது வந்து செடி அவரை எல்லாமே வச்சுக்கலாங்க. இடம் வந்து விஸ்தாரமாக கிராமங்களில் கிடக்கும். நமக்கு என்ன இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த காய்கறி கழிவை கொண்டாந்து அதில் ஊற்றுறதுல தானாக முளைச்ச பச்சை மிளகா செடியில் கொத்து கொத்து கொத்தாக கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ மிளகா இருக்கும். இந்த ஒரு செடியில் பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சது 2 கிலோ மிளகா இருக்குங்க. இது வந்து பழுக்கிறதுக்காக விட்டுட்டாங்க. இது மிளகா வந்து காய வத்தல் மிளகாக்காக இதை விட்டாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ வந்து மிளகா வந்து காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது தானாக முளைச்ச செடி. இதுக்கு எந்த உரம் எருவு கிடையாது, காய்கறி கழிவு மட்டும்தான். நம்ம வந்து இந்த இதுலேருந்து பறிச்சுட்டு போய் யூஸ் பண்ணுற காய்கறியோட கழிவை வந்து இந்த செடிக்கே நம்ம உரமாக போடுறதுனால அது எவ்வளோ இயற்கை வந்து உரத்தில் இயற்கை விவசாயம், அந்த இயற்கை. அதனால தான் எல்லாரும் சொல்கிறாங்க இயற்கை விவசாயத்துக்கு மாறுங்க அப்படின்னு. மண்ணில் எல்லா தன்மையும் இருக்குது. ஆனால் அதை நம்ம வந்து மருந்தடித்து மலட்டாக மாற்றிட்டோம் இப்போ. அதனால தான் விவசாயத்தோட வந்து அதனுடைய ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ரொம்ப குறைவாக போனதுக்கு காரணம் அதான். ஏன்னா அது மலட்டுத்தன்மையாகிடுது மண் உங்களுக்கு. அதனுடைய இயற்கையை வந்து அதனுடைய இயற்கை தன்மையை வந்து இழந்துடுது அது. ஆனால் நம்ம வந்து இயற்கையான இடுபொருளை நம்ம கொடுக்கறதுனால அது எவ்வளோ சத்துக்களோட நமக்கு கிடைக்கிது. அதே நேரத்தில் வந்து அது நமக்கு வந்து ஆர்கானிக்காகவும் ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இல்லாமலும் இருக்குது. பாருங்க, தானாக முளைச்ச பரங்கி செடி, அதில் காய்ச்ச பரங்கிக்காய். இங்கே மேக்ஸிமம் கிராமங்களில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த செடியும் வந்து வைக்கணுன்ற அவசியம் கிடையாது, தன்னால் முளைக்கிறது தான். சில குறிப்பிட்ட செடிகள் வந்து விதைகள் நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம போட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ரோஸ் வுட்டு, மகாகனி, இந்த மாதிரி செடி, இந்த மாதிரி மரங்கள்லாம் வச்சுருக்காங்கங்க. ரோஸ் வுட்டுலாம் நல்லா இந்த மண்ணுக்கு வந்து செம்மையாக சூப்பராக வந்து கிளம்புது. எல்லா குழியிலையும் இந்த காய்கறி கழிவை ஊற்றுறாங்கல்ல, அந்த குழிகளெல்லாம் இருக்கக்கூடிய மிளகா விதையிலிருந்து முளைச்ச மிளகா செடியிலேருந்து தன்னால் காய்ச்ச மிளகா, அவ்வளோ பச்சை மிளகா வந்து காய்ச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இது மாதிரி ஒரு 4-5 செடி இருக்குது. இந்த 4-5 செடியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கிலோ வந்து பச்சை மிளகா வந்து நம்ம பறிக்கலாம். இந்த மாதிரி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாங்க இந்த கிராமத்து வாழ்க்கையில். ஒன்றும் இல்லை, இந்த காற்று எடுத்துக்கோங்க, சுத்தமான காற்று. அது நம்ம வந்து எங்கேயாவது நம்மளுக்கு நகரத்தில் கிடைக்குதா, டவுனில் கிடைக்குதா? இந்த மாதிரி சுத்தமான காற்றை நம்ம சுவாசிக்க முடியுமா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா உட்காந்தா எழுந்திரிக்க முடியல, இடுப்பு வலி. காரணம் என்னென்னா எல்லாம் மருந்தை சாப்பிட்டு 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 இயற்கையான எந்த ஒரு காய்கறியும் நமக்கு கிடைக்கிறது கிடையாது, அரிசி கிடைக்கிறது கிடையாது, எல்லாமே ஆர்கானிக் இல்லை, எதுவுமே கிடைக்கிறது இல்லை, மருந்து உரம் போட்டு.
இப்போ சொல்லுங்கள், கிராமத்து வாழ்க்கை எவ்வளோ சொர்க்கமானது. உங்களுக்கு கிராமம் பிடிக்குமா இல்லை டவுன் பிடிக்குமா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி இயற்கையான சூழலில் நீங்கள் இருந்திருப்பீங்க, அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.